தெருநாய் தாக்குதலில் நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து AIYF தேவிகுளம் மண்டல கமிட்டியின் தலைமையில் மூணார் பஞ்சாயத்து அலுவலகத்திற்கு தர்ணா நடத்தப்பட்டது. தர்ணாவை சிபிஐ மாநில கவுன்சிலிங் அங்கத்தினர் எம் ஒய் அவுசேப் துவக்கி வைத்தார்.
ശല്യമാണ് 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 മൂന്നാറാകെ ശല്യമാണ് മൂന്നാറാകെ ശല്യമാണ്. കഴിവുകെട്ട കോൺഗ്രസ്, കഴിവുകെട്ട കോൺഗ്രസ്, കഴിവുകെട്ട കോൺഗ്രസ്, രാജിവെക്ക് പോ പുറത്ത്, രാജിവെക്ക് പോ പുറത്ത്.
கடந்த இரண்டு வாரங்களுக்கு பத்திற்கும் மேற்பட்டவர்களை தான் தெருநாய்க்கள் தாக்கி காயங்கள் ஏற்படுத்தியது. மூணார் டவுனில் சுற்றுலா பயணிகள் அதிகம் வரக்கூடிய மூணார் டாக்ஸி ஸ்டாண்ட் கடந்த தினம் சுற்றுலா பயணிகளை தெருநாய்க்கள் தாக்கியிருந்தது. எஸ்டேட் பகுதிகளில் வேலைக்கு செல்லக்கூடிய தொழிலாளிகளையும் தெருநாய்க்கள் தாக்கியிருந்தது. இதற்கிடையில் மூணாரில் தாக்குதல் நடத்திய நாயும் இறந்து போனது. சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டிய மூணார் பஞ்சாயத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காதை தொடர்ந்தான் AIYF தேவிகுளம் மண்டல கமிட்டி தலைமையில் பஞ்சாயத்திற்கு எதிர்ப்பு தர்ணா நடத்தியது. ஊர்வலமாக வந்த தொண்டர்களை காவல்துறையினர் நுழைவுப் பகுதியில் வைத்து தடை செய்தனர். தர்ணாவை சிபிஐ மாநில கவுன்சிலிங் அங்கத்தினர் எம் ஒய் அவுசேப் துவக்கி வைத்தார். பைட்.
நியாயமான முறையில் பஞ்சாயத்தும் அதிகாரிகளும் இதுக்கு நடவடிக்கை எடுக்காவிட்டால் இந்த போராட்டம் நீடித்து கொண்டு போவதற்கு இங்கேயுள்ள அகில இந்திய இளைஞர் சங்கம் தயாராக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த போராட்டத்திலே கலந்து கொண்ட அனைவருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துவதோடு இந்த போராட்டம் இத்துடன் தொடங்கி வச்சதாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பிரச்சனைகள் உடனடியாக தீர்வு காணப்படவில்லை என்றால் டவுனில் சுற்றித் திரியக்கூடிய தெருநாய்க்களை பிடித்து பஞ்சாயத்து அலுவலகத்தில் வந்து திறந்து விடுவோம் என்று போராட்டத்தில் பங்கெடுத்த சிபிஐ மண்டல செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்தார்.
பஞ்சாயத்து பிரச்சனை மாறி இருக்குது. காசு கொடுத்தவனுக்கெல்லாம் பஞ்சாயத்து தலைவர் பொறுப்பு கிடைச்சுக்கிட்டு இருக்கிறது. அப்போ இதுக்கு முன்னாடி தீபாராஜ்குமார் இருந்தாங்க, ஒண்ணுமே செய்யல. இப்போ முன்னாடி இந்த அம்மாவே மீண்டும் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வந்த நேரம் என்னன்னு தெரியல, நாய்க்கடி கூடிக்கிட்டே இருக்கு கருத்துல. அதுல வேற காரியம் பாருங்க, இந்த நாய்க்கடி வாங்கினதுல ஏற்றங்கூழு சிபிஐ காரனும் ஏடிசி காரனும் தான் கருத்துல. நான் இப்ப போனவர் நானும் தொலை பிடாமரனும் மோகன்குமார் இங்க போன நம்ம நலனிக்கு போன கருத்துல நம்ம தலைவர் ஜெகதீச கடிச்சிருக்கு. சொக்கநாடு ஈஸ்ட்ல நம்மளுடைய ஒரு கிறிஸ்டன் இருக்காங்க, அந்த அம்மாவை கடிச்சிருக்கு. சென்னவரையில சிட்டுவரையில வந்த தொடர்லாம் கடிச்சிருக்கு. அப்ப காங்கிரஸ் நாயகி என்ன செய்யுது, நம்ம சிபிஐ காரனும் ஏடிசி காரனும் பார்த்து கடியோ கடியா இருக்க கருத்துல. அப்போ அதுலயோ அரசியல் பார்க்கிற ஒரு நிலைமை மூணாறு வட்டத்துல இருக்கு. அப்போ இந்த நாய்க்குள்ள சல்லியத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த பரண சமிதியும் இந்த பஞ்சாயத்து பிரசிடண்டும் இந்த தலைமையும் அதுக்கு நிறுத்தம் கொடுக்கலனா இனி இந்த நாய்களை இன்னைக்கு மழை நிலைமை விட்டுருக்குங்க. நான் அப்பயும் பசங்க சொன்னேன், நீ சந்தோஷம், நீ ஒரு ரெண்டு நாய் பிடிச்சு வா, இல்ல கார்த்தி ஒரு ரெண்டு நாய் பிடிச்சு சொன்னாங்க இடத்துல. இனி அடுத்த நாள் இந்த நாயை கட்டுப்படுத்த இந்த சல்லியத்தை கட்டுப்படுத்தி இந்த நாய்களை தெருவுக்கு நாய்களை பிடிச்சு கொண்டு வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி ரூம்லயும் பஞ்சாயத்து பிரசிடண்ட் ரூம்லயும் கெட்டி வைப்போம் மட்டும் சொல்லிக்கொண்டு
தர்ணாவில் AIYF மண்டல தலைவர் தமிழரசன் தலைமை வகித்தார். மண்டல செயலாளர் டி ராஜா வரவேற்புரையாற்றினார். தலைவர்களான S M Kumar, T M Murugan, T Ganesan, Santhosh, Bhavya Kannan, Subha, Santhosh போன்றவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.